வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்ற ஐயன் வள்ளுவரின் வாய்மொழிக்கு ஏற்ப மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும்படியான ஆட்சியை நடத்தி வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற உயரிய சிந்தனையை அச்சாணியாக கொண்டு பயணிக்கிறது நம் திராவிட மாடல் அரசு.
கரிசனமிகு Kalaignar மகளிர் உரிமை தொகை திட்டம்,
மகளிர் வாழ்வில் மலர்ச்சி தரும் விடியல் பயண திட்டம்,
மக்களின் நலம் பேணும் மக்களை தேடி மருத்துவம்,
சிறார்களின் பசிப்பிணி போக்கி கல்வி பயில உதவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்,
பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் புதுமை பெண் திட்டம்,
முத்தாய்ப்பான முத்திரை திட்டங்கள் திராவிட மாடல் அரசின் அடையாளங்களாக உள்ளன. பிற மாநிலங்களுக்கு முன்னோடிகளாக திகழ்கின்றன.
2030ற்குள் $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டிடும் இலக்குடன் பம்பரமாய் சுழன்று பணியாற்றிடும் நம் அரசின் கரத்தை வலுப்படுத்துவது.
இந்தியாவை காக்க நமது கழகத் தலைவர் தளபதி அழைக்கிறார். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி நமது வெற்றி வேட்பாளர் திரு. சாமுரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்பீர்.